தமிழ்நாட்டில் கோவை மாவட்டத்தில் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த 5 தினங்களுக்கு நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலையோரங்களாக இருக்கக்கூடிய அனைத்து பகுதியிலையுமே மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. தென் மாவட்டங்கள்லேயும் மழையுடைய தீவிரம் படிப்படியாக அதிகரிக்க போகுது. காரணம் என்னென்னா, நம்மளுடைய அரபிக்கடல் நிகழ்வு காரணமாக கேரளாவில் எல்லா பகுதியிலையும் ரெட் அலர்ட். எல்லா பகுதியிலையும் மழையுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்கும். திருவனந்தபுரத்துலலாம் மிகப்பெரிய மழை இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் தென் மாவட்டத்திலையும் மேற்கு மாவட்டத்திலையும் மழையோடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்கும். கடலோர மாவட்டங்களாக இருக்கக்கூடிய சென்னை உள்ளிட்ட அனைத்து பகுதியிலுமே எல்லா பகுதியுமே இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா மழை வரும் நிற்கும், வரும் நிற்கும், வரும் பெய்யும் நிற்கும், வரும் பெய்யும் நிற்கும், வரும் பெய்யும் நிற்கும். இதுதான் வானிலை. சார், இந்த புயல் சொன்னீங்களே தீபாவளிக்கு அப்புறம், அது உண்மையா? புயல் உண்மைதான். ஆனால் அந்த புயல் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்துக்கு நெருக்கமாக கரையை வந்து நெருங்குவது போல வருகிறது போல தெரியுது. ஆனால் தமிழ்நாட்டில் தான் கரையை கடக்கும்னு நம்ம இப்போ உறுதிப்படுத்த முடியாது. ஆனால் அடுத்த 5 தினங்களில் குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை ஓரங்களில் பலத்த மழை இருக்கும். இதன் காரணமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஏரிகள்லையும் மழை பெய்வின் காரணமாக, அதாவது வந்து பார்த்திங்கன்னா எல்லா அணைகள்லையும் நீர்வரத்து மிகப்பெரிய லெவலில் அதிகரிக்க போகுதுங்கிற ஒரு செய்தியையும் நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். சென்னைக்கு வடக்கு புறமாக மழையுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்கும் ஆந்திரா பகுதியில். இங்கே மேற்கு மாவட்டங்களில் மழையுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்கும். அந்த மாத இறுதியில் அக்டோபர் 25, 26, 27, 28 தேதியில் தமிழகத்துக்கு நெருக்கமாக வரப்போகிற நிகழ்வு எந்த இடத்துல கரையை கடக்க போகுதுங்கிற கொஞ்சம் நம்ம ஆழ்ந்து கூர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதனுடைய நகர்வு என்பது தொடர்ந்து சென்னைக்கு நெருக்கமாகவே வந்து பிறகு அப்படியே ஆந்திரா நோக்கி போகிறது போல் இருக்குது. ஆந்திரா கடற்கரையை நெருக்கமாக மையமாக வைத்து அப்படியே ஆந்திராவுக்கு போகிற போல தான் தெரியுது. எல்லாத்துலேயும் பார்த்தாச்சு, ஐரோப்பிய மாடலு, அமெரிக்கா மாடலு, எல்லா பக்கத்துலேயும் பார்த்துட்ருக்கோம். அதை தொடர்ந்து கண்காணிச்சிட்டே இருக்கோம். நம்ம தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாக அது வரப்போதா? அதனுடைய பாதை என்பது ஆந்திராவை நோக்கி இருப்பது போல இப்போது காட்டுது. தமிழகத்துக்கு நெருக்கமாக அது திரும்பமாங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த மாத இறுதிக்கு பிறகு நவம்பர் மாதத்தில் அடுத்த ஒரு நவம்பர் 1ஆம் தேதி வாக்கிலே மறுபடியும் அடுத்து வரப்போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்களில் மழையுடைய தீவிரம் என்பது அதிகரிக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மழை என்பது இனிமேல் தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. வரும், பெய்யும், நிற்கும், வரும், பெய்யும், நிற்கும். எப்படி வரும், பெய்யும், நிற்கும், அனைத்து பகுதியிலையுமே அப்படி தான் இருக்க போகுது வானிலை. நன்றி.